இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கு ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியுடன் நிறைய சேவ் பண்ணுங்க.
நடப்பு IPL தொடர்ல 5 போட்டிகள்ல 4 போட்டிகள் பொறுத்த வரைக்கும் தோல்வியை தழுவியது சென்னை சூப்பர் கிங்ஸ். இந்த நிலையில இந்த தொடர் முழுவதுமா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை தோனி வழி நடத்துவார் அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ கேப்டனா மீண்டும் தோனி களமிறங்குறாரு. இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பாலாஜி விவரிக்க கேட்போம். பாலாஜி, CSK கேப்டனா மீண்டும் தோனி களமிறங்குறாரு. இது ரசிகர்கள் மத்தியில என்ன விதமான ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் நம்ம நம்புவோம். கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்களின் நம்பிக்கை நாயகனாக கருதப்படும் தோனியை அவர்கள் மீண்டும் கேப்டனாக களத்தில் காண இருக்கிறார்கள். நடப்பு IPL தொடர் எஞ்சிய போட்டிகளுக்கு சென்னை அணிக்கு தோனி கேப்டனாக செயல்படுவார் என அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. கேப்டனாக இருந்த ருத்ராஜ் கெய்க்வாட்டிற்கு காயம் ஏற்பட்டுள்ளது. அந்த காயத்தால் அவர் இந்த தொடரிலிருந்து எஞ்சிய போட்டியில் பங்கேற்க மாட்டார் என பிளமிங் தெரிவித்துள்ளார் பயிற்சியாளர். அது மட்டுமின்றி தோனி மீண்டும் கேப்டனாக செயல்படுவார், மீதம் இருக்கும் போட்டிகளில் தோனி கேப்டனாக செயல்படுவார் என்ற ஒரு புதிய அறிவிப்பையும் தற்போது ஸ்டீபன் பிளமிங் வெளியிட்டிருக்கிறார். இந்த IPL தொடரில் பார்த்தோம்னால் சென்னை அணி இதுவரை 5 போட்டியில் விளையாடி இருக்கிறது. 5 போட்டியில் மும்பையிடம் மட்டும் முதல் போட்டியில் வெற்றி பெற்றது. அதற்கு அடுத்து தொடர்ச்சியாக 4 போட்டிகள் சென்னை அணி தோல்வியடைந்து புள்ளிப்பட்டியலில் 9வது இடத்தில் இருக்கிறது. இத்தகைய ஒரு சூழலில் கேப்டன்ஷிப் மாற்றம் நிகழ்ந்துள்ளது. காயம் காரணமாக ருதுராஜ் கெய்க்வாட் எஞ்சிய தொடரில் விளையாட மாட்டார், தோனி மீண்டும் கேப்டனாக செயல்படுவார் என்றும் ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. தோனி தலைமையில் சென்னையின் 5 முறை IPL கோப்பைகளை வென்றிருக்கிறது. அதன் ஒரு நீட்சியாக இந்த ஒரு இக்கட்டான சூழலில் சென்னை இருக்கும்போது அவர் மீண்டும் கேப்டனாக இருக்கிறார். ஏற்கனவே கடந்த 2022ஆம் ஆண்டு பார்த்தோம் என்றால் ஜடேஜாவிடம் கேப்டன்ஷிப் பொறுப்பு வழங்கப்பட்டது. அந்த தொடரிலும் சென்னை அணி தொடர்ச்சியாக தோல்விகளை அடைந்த சூழலில் தனிப்பட்ட காரணங்களுக்கு ஜடேஜாவால் தொடர்ந்து விளையாட முடியாமல் போனதால் அந்த தொடரிலும் தோனி கேப்டனாக செயல்பட்டு அதற்கு அடுத்த சீசனில் 2023ஆம் ஆண்டு சென்னை அணிக்கு கோப்பையை வென்றிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தற்போது தோனி மீண்டும் கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அது ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் கேப்டனாக தோனி களமிறங்கியிருக்கிறார். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 9 போட்டிகள் இருக்கின்றன. அதில் ஒரு 7 போட்டிகள் வெற்றி பெற்றால் சென்னை அணி பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கேற்றபடியான ஒரு சூழலில் தோனி களமிறங்கி இருப்பது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.